அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ சூனிய முத்திரையை பற்றி பார்க்கலாம். சூரிய முத்திரை எப்படின்னா, கைவிரல் நடுவிரல் நடுவிரல் வந்து கட்டவிரலோட சேர்ந்து இணையணும். இதுதான் சூனிய முத்திரை. அதான் கட்டவிரலோட அடிபாகத்தில் டச் பண்ணால் போதும். அதுதான் வந்து சூனிய முத்திரை. மற்ற மூணு விரல்கள் நேராக இருக்கும். இந்த சூனிய முத்திரை எவ்வளோ நேரம் பண்ணலாம்னா பதினஞ்சு நிமிஷம் பண்ணால் போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சின்னா ஒரு மணி நேரம் கேப் விட்டு இதை பண்ணலாம். இந்த சூனிய முத்திரை எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தோன்னா, காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்லபடியாக பயன்படுது. காதில் சீழ் வர்றது, காதில் இரைச்சல் கேட்கறது, காது வந்து சரியாக கேட்காம இருக்கிறது, உள்ளுக்குள்ளே சில பேருக்கு வந்து சீழ் வடியும், பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இதாக ஆகிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சூ இந்த சூனிய முத்திரை ரொம்ப நல்லா சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இதே போல் சில பேர் ட்ராவல் பண்ணும்போது வாந்தி வரும், தலை சுற்றுற மாதிரி இருக்கும், லோ பிபி ஆகும். அவங்களுக்கு எல்லாமே சூனிய முத்திரை வச்சு இந்த பொசிஷனில் இருந்தாவே நமக்கு என்ன ஆகும், அந்த தலை சுத்தல் கண்ட்ரோல் ஆகும், வாந்தி வந்து வராது, ரொம்ப நார்மலாக வந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த சூனிய முத்திரைக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. இன்னொரு ஒரு கண்டிஷன், அதான் வெர்டிகோ. இந்த வெர்டிகோங்கிறது என்னென்னா, ஹைட்லேருந்து அவங்க ஜஸ்ட்டு கீழே பார்த்தாவே அவங்களுக்கு தலை சுத்தும். அதேமாதிரி தூக்கத்துலேருந்து எழுந்துக்கும் போது தலை சுத்தும், கழுத்தை வந்து ரொம்ப வேகமாக திருப்புனாலும் தலை சுத்தும். இது வந்து வெர்டிகோ. இந்த வெர்டிகோ வந்து எதனால் ஏற்படுதுன்னா, காதில் இருக்க நரம்புகளுக்கு ஏதோ ஒரு பலவீனம் இருக்குது, அதெல்லாம் இந்த வெர்டிகோ வருது. இந்த வெர்டிகோ பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கும் இந்த சூனிய முத்திரை மிக சிறப்பாக வேலை செய்யும். இதை தொடர்ந்து செய்ய செய்ய தான் இது வந்து நல்ல ஒரு பயனை கொடுக்கும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லையே சொல்லக்கூடாது. சூனிய முத்திரை அவ்வளோ பெஸ்ட்டாக வேலை செய்யும். அதை தொடர்ந்து செஞ்சு இந்த காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளியே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.